தான் ஓதுறோம். இப்போ ஒரு ஷார்ட் ஃபார்ம் தெரிஞ்சுக்கோங்க. நூனுக்கு மேல சுக்குன் வந்துச்சுன்னா இதனுடைய பெயர் நூனே சாக்கின் என்று அழைக்கப்படும். ஓகேவா? இப்போ நம்ம ஆல்ரெடி சுக்குன் பார்த்திருக்கோம், ஹம்சா சுக்குன் பாடமும் பார்த்திருக்கோம் இல்லையா? அதை தொடர்ந்த வண்ணமாக நூனுக்கு மேல சுக்குன் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம இனிமே என்னன்னு மென்ஷன் பண்ணணும்? அந்த லெட்டரை என்னன்னு சொல்லணும்? நூனே சாக்கின். என்னது? நூனே சாக்கின். நூனுக்கு மேல சுக்குன் வந்துட்டா அதனுடைய பெயர் நூனே சாக்கின். இப்போ இத நம்ம சுக்குன் சத்தமா எக்ஸ்பிளைன் பண்ண கூடாது. ஓகேவா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இனிமே இது நூனே சாக்கினுடைய பாயிண்ட்ஸா நம்ம எடுக்கிறோம். இந்த நூனே சாக்கின்ல பாத்தீங்க அப்படின்னா இரண்டு வகையாக ஓதுறது இருக்கு. அதாவது நூனை வெளிப்படுத்தியும் ஓதலாம், நூனை குன்னா செய்து. குன்னானா என்ன? மூக்கில் மறைத்து ஓதுவதற்கு சொல்லப்படும். ஓகேவா? அப்ப நம்ம என்ன செய்யறோம்? இங்க என்ன செய்யறோம்? நூனை வெளிப்படுத்தி மட்டும்தான் ஓதுறோம். குன்னா செய்யறதுனா என்ன? நல்லா மூக்குல மறைச்சு குன்னா செய்யறோம். ஓகேவா? இப்ப இந்த நூனே சாக்கின்லயே நம்ம இரண்டு விதங்கள் பார்த்திருக்கோம். இதை நீங்க ஹிண்ட்ஸ் எடுத்து நோட்ல எழுதி எனக்கு போட்டோஸும் சென்ட் பண்ணணும். நீங்க பாடம் போடும் பொழுது இதையும் எக்ஸ்பிளைனோட பாடம் போடணும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.